அனைவருக்கும் வணக்கம். உக்கடம் அருகே காதலனால் மனைவி கர்ப்பம் என்று தெரிந்ததும் கணவன் செய்த காரியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டம் உக்கடம் கோட்டைமேடு பகுதியை சேர்ந்தவர் தான் அசாருதீன். இவர் திமுகவை சேர்ந்த பூத் கமிட்டி பொறுப்பாளராக இருந்து வராரு. இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த திருமணமாகி கணவரை பிரிந்து இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வந்த இருபத்தெட்டு வயது இளம் பெண்ணுடன் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக அந்த பெண்ணுடன் அடிக்கடி தனிமையில் இருந்துட்டு வந்திருக்காரு. இதன் காரணமாக அந்த பெண்ணும் கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. உடனே அந்த பெண்ணை வந்து தனக்கு தெரிந்த ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று கருகலைப்பும் செய்திருக்கிறாரு. அதன் அதன் பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பவும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த அந்த இளம்பெண்ணின் கணவர் மீண்டும் சமரசமாகி ஒரே வீட்டில் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தாங்க. இந்த நிலையில தான் அந்த இளம் பெண்ணுக்கு ஃபோன் செய்த அசாருதீன் தாம் இருவரும் நெருக்கமாக இருந்தபோது எடுத்துக்கொண்ட வீடியோ மற்றும் செல்போன் உரையாடல்களை காட்டி உன்னுடைய கணவனுக்கு அனுப்பட்டுமா என மிரட்டி தன்னுடைய பாலியல் ஆசைக்கு மீண்டும் இணங்குமாறு அந்த பெண்ணை மிரட்டியிருக்கிறார். இதனால் பயந்து போன அந்த இளம்பெண் அசாருதீன் அழைக்கும் போதெல்லாம் அவருடன் தனிமையில் இருந்திருக்கிறார். இதன் காரணமாக மீண்டும் அந்த இளம்பெண் இரண்டாவது முறையாகவும் கர்ப்பமாகிறார். ஏற்கனவே தான் அழைத்து சென்ற அதே மருத்துவமனைக்கு மீண்டும் அந்த இளம்பெண்ணை அழைத்துச் சென்று அசாருதீன் கருகலைப்பும் செய்திருக்கிறார். இந்த விஷயத்தை அறிந்த அந்த இளம்பெண்ணுடைய கணவர் அந்த பெண்ணை விட்டுவிட்டு மீண்டும் சேர்ந்து விட்டார். மீண்டும் பிரிந்து சென்று விட்டார். இந்த நிலையில்தான் அசாருதீன் தன்னை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றியதுடன் தனிமையில் இருந்தபோது எடுத்த வீடியோக்கள் புகைப்படங்களை காட்டி தன்னை மிரட்டி பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வருகிறார். அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி பாதிக்கப்பட்ட அந்த பெண் உக்கடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து அசாருதீனை தற்போது உக்கடம் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.